ஹலோ மக்களே, நீங்களாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்க பிக் பாஸ் அதை பத்தி தான் தரமான ஒரு புது அப்டேட்டோட வந்திருக்கேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்காக போட்டியாளர்கள் எல்லாருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மக்களே, வருஷ வருஷம் எப்பயும் பிரம்மாண்டமா இருக்கிற இந்த பிக் பாஸ் வீடு கூட அதனுடைய அமைப்பு இப்ப முழுமையா எல்லாம் முடிச்சு பார்வையாளர்கள் மத்தியில ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க, அது என்ன புது அப்டேட்? ஆமாங்க, நீங்க திரும்பவும் வாங்கன்னு முன்னாள் போட்டியாளருக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. எப்படின்னா, பிக் பாஸ் சீசன் முடிஞ்ச பின்னாடி தான் பிக் பாஸ் கொண்டாட்டம் நடக்குங்க. ஆனா இந்த வருஷம் அப்படி இல்லை. பிக் பாஸ் தொடங்குறதுக்கு முன்பாகவே ஒரு நிகழ்ச்சி நடக்க விஜய் டிவி பிளான் பண்ணிருக்கு. எப்படி தானே கேட்குறீங்க மக்களை, இப்போ சொல்றேன் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து லாஸ்ட் இயர் நடந்த சீசன் வரைக்கும் அதில் கலந்துகிட்ட ஒவ்வொரு போட்டியாளர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரை வர வைக்க போறாங்க. மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து தொடர்ந்து பார்த்து வருகிற ரசிகர்கள் கூட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வர வச்சிருக்காங்க. மக்களை, எதுக்காகன்னா ரசிகர்கள் தங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே இந்த போட்டியாளர்கள்ட்ட கேட்கறதுக்காக, அதாவது ஒரு விவாத மேடையா மாத்த போறாங்க. இந்த பிக் பாஸ் முன்னோட்டம், அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு விஜய் டிவில ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்காங்க. இந்த பிக் பாஸ் முன்னோட்டம் வீடியோ உங்களுக்காக.
அதுக்கு நாகார்ஜுனா சார் இருக்காரு, பெரிய டீம் இருக்கு, அவங்க ப்ரொமோட் பண்ணிப்பாங்க.
நீங்க சீசன் 1 பாத்தீங்கல்ல?
நம்ம நிகழ்ச்சி
அண்ணன் வேற வந்துட்டு வந்து பாட்டு போறாரு, முடிக்கிறாரு.
சீசன் 1 பாத்தீங்கல்ல?
விஜய் சேதுபதி சார் வந்து பாத்துட்டு போறாரு.
வந்து வந்து பாட்டு போறாரு, முடிக்கிறா முடிக்கிறா.
சீசன் 1 பாத்தீங்கல்ல?
சரி, பதிவு பண்ணிட்டு நீங்க தெலுங்கு ரிவ்யூ பண்றீங்க, விடுங்க, அது ரீச் ஆயிடும்.
ஓகே, சீசன் 1 பாத்தீங்க இல்லையா? சீசன் 1ல ஒரு டாஸ்க் இருந்தது. ரெண்டு பேரும் உட்காரணும். என்ன?
மக்களே, இந்த நிகழ்ச்சியில யாரெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, விஷ்ணு, சுரேஷ் சக்கரவர்த்தி, அமுதவாணன், கூல் சுரேஷ், சனம், வனிதா, இசைவாணி, தாமரை, குவின்சி, ஆர்த்தி, ஜூலி, தனலட்சுமி இவங்களாம் கலந்துட்டு இருக்காங்க. மக்களே, நீங்க இன்னும் பிக் பாஸ் பத்தின நிறைய புது புது தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய பக்கத்தை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.